இது ஆட்டோ ட்ரேடிங்னு சொல்கிறோம். ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி எடுத்து எக்ஸிட் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நிறைய பேர் இது எப்படி என்ட்ரி எடுக்குது, இந்த ஆல்கோ ட்ரேடிங் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. இது நாங்கள் ஒரு Scalper மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு குயிக் ப்ராஃபிட்டில் வெளியே வந்துடுற மாதிரி நாங்கள் இதை செட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாமே டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். டெய்லி காலைல மார்க்கெட் ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நமக்கு என்ட்ரி எடுக்கும். எப்படின்னா மார்க்கெட்டோட ஃப்ளோ தான். மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு மேலே ஏறுற மாதிரி ஃப்ளோ இருந்துச்சு அப்படின்னா நமக்கு கால் ஆப்ஷனில் எடுக்கும். அதே மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு கீழே இறங்குற மாதிரி இருந்துச்சுன்னா புட் ஆப்ஷனில் எடுக்கும். ப்ரீவியஸ் டேட்டா எதுவுமே பார்க்கறது இல்லை. அன்னைக்கு லைவ் மார்க்கெட்டில் லைவாக மார்க்கெட் மூவ் பண்ணுறதோட ஃப்ளோவை வச்சே என்ட்ரி எடுத்து எக்ஸிட் ஆகிற மாதிரி தான் இந்த சாஃப்ட்வேரை நாங்கள் டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு Scalper மாதிரி தான், லைவாக ஸ்கேல்பரிங் மாதிரி நமக்கு இந்த சாஃப்ட்வேர் பண்ணி தரும். நமக்கு அந்த ஃப்ளோவும் அன்றைக்கி ட்ரெண்டும் சூட்டபுளாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாகவே நமக்கு ப்ராஃபிட் குயிக்காகவே வந்து கிடச்சிரும். ஏன்னா நாங்கள் daily trading time thirty minutes சொல்கிறோம். பட் ஃபைவ் மினிட் டென் மினிட்குள்ளே நமக்கு ட்ரேடிங் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த மாதிரி தான் இந்த ஆல்கோ ட்ரேட் ரன் ஆகிட்டு இருக்கு. இதில் டெய்லி நீங்கள் ஒரு ஆர்டர் மட்டும் பஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி எத்தனை லாட் ட்ரேட் பண்ண போகிறீங்க, என்ன ஸ்கிரிப்ட், நிஃப்டியா பேங்க் நிஃப்டியா, எந்த ஆப்ஷனில் ட்ரேட் பண்ண போகிறீங்க, டார்கெட் அமௌண்ட் என்ன, ஸ்டாப் லாஸ் அமௌண்ட் என்ன, இந்த பேசிக் இன்புட் மட்டும் டெய்லி காலைல மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு நைன் ஓ கிளாக் இல்லாட்டி எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு கூட ஆர்டர் மாதிரி பஞ்ச் பண்ணலாம். லைவாக நைன் ஃபிஃப்டின் மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னா ஆட்டோ ட்ரேட் நடக்கும். அதுவே ஆட்டோமேட்டிக்காக என்ட்ரி எடுத்து நமக்கு எக்ஸிட் பண்ணி கொடுத்துரும். இந்த ட்ரேடிங் நடக்கிறது ஆப்ஷனில் தான், ஆப்ஷன் பையிங் தான் வந்து பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஆப்ஷன் பையிங்குரிய இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் போதும், அதை வச்சு உங்களால் ட்ரேடிங் வந்து பண்ணிக்க முடியும். இப்போ நான் ஆர்டர் பஞ்ச் பண்ணி காட்டுறேன். ஸோ இதே மாதிரி தான் இன்ஸ்டால் பண்ணி வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் டெய்லி உங்கள் கம்ப்யூட்டரில் ஆர்டர் பஞ்ச் பண்ணுவீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு ப்ராக்டிஸ் ஆன மாதிரியும் இருக்கும். டவுட் என்கொயரினா எனக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்புக்கு ஷேர் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். எது டவுட் இருந்தாலும் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்கோ ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் ஆனோன்னா ஃபஸ்ட்டு இருக்க ஓல்டு டேட்டாவை டெலீட் பண்ணணும். டெலீட்டில் ஆல் கொடுத்துடலாம். டேட்டா ஃபீலையும் நம்ம டெலீட் பண்ணிடுவோம். இங்கே ஆல் டெலீட் பண்ணுறோம். Open Ami broker chart open ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நிஃப்டி ஃபியூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணுறோம். Nifty thirty December. So இது வந்து டிசம்பருக்கு டிஇசின்னு போட்டுக்கிறோம். இது டிசம்பர் கான்ட்ராக்ட் தான் இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம். அடுத்தது முப்பதாம் தேதி எக்ஸ்பைரி ஆகுது. ஸோ தேர்ட்டி இதை நம்ம பேக்ஃபில் கொடுத்தோன்னா இந்த டேட்டா லோட் ஆயிரும். டெய்லி காலையில் நமக்கு ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது டெலீட் பண்ணுறோம். அடுத்து ஃபஸ்ட்டு ஃபியூச்சர் சார்ட்டை ஆட் பண்ணி லாஸ்ட்டாக என்ன ப்ரைஸில் ட்ரேட் ஆச்சுன்னு பார்க்குறோம். அது இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் கிட்டக்க ட்ரேட் ஆயிருக்கு. அதனால் twenty six thousand call option, அப்புறம் twenty six thousand put option, அப்புறம் வீக்லி எக்ஸ்பைரியில் இதை நம்ம ஆட் பண்ணுறோம். இது ஆப்ஷன் பையிங் மட்டும்தான் பண்ணும். ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனில் தான் ட்ரேடிங் வந்து நடக்கும், ஹெட்ஜிங் பண்ணாது. ஸோ நிறைய பேர் அதுவும் கேட்டிங்க, ரெண்டு ஆப்ஷன்லேயும் அட் அ டைமில் என்ட்ரி எடுக்குமான்னு. மார்க்கெட்டோட ஃப்ளோவை பார்த்து மார்க்கெட் மேலே ஏறினா கால் ஆப்ஷன், அதே கீழே இறங்கினா புட் ஆப்ஷன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனில் மட்டும்தான் நமக்கு ட்ரேடிங் வந்து நடக்கும். இப்போ ஆட் பண்ண அந்த ஆப்ஷனை, அந்த sixteenth expiry twenty six thousand call ஆப்ஷனை நம்ம ஜஸ்ட் ஒரு காப்பி பண்ணிக்கலாம்.
காப்பி பண்ணிவிட்டு இப்போ மறுபடியும் ஃப்யூச்சர் சார்ட்டுக்கு போயிடுவோம். Nifty thirty December. So இதுதான் ஃப்யூச்சர் சார்ட். இதில் பேராமீட்டரில் இப்போ நம்ம காப்பி பண்ணோம்ல, அட்ஜஸ்ட் இங்கே நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். கீழேயும் பேஸ்ட் பண்ணிடுவோம். இந்த சீன்றதை மட்டும் பீன்னு மாற்றிக்கலாம். சீனா கால் ஆப்ஷன், பீனா நமக்கு புட் ஆப்ஷன். நெக்ஸ்ட்டு நம்ம எத்தனை லாட்டுன்னு நம்ம ஆர்டர் போடணும். அதுக்கு ரோபோவில் போயிட்டு போர்ட்ஃபோலியோ செட்டிங்கில் இங்கே ஒன்றுன்னு இருக்குல்ல, இந்த ஒன்றுன்றதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்துடும். ஒரு லாட்னாலும் ட்ரேட் பண்ணலாம், ரெண்டு லாட்டும் பண்ணலாம். நான் இருபது லாட்டுக்கு ஆர்டர் பஞ்ச் பண்ணுறேன். ஸ்டார்ட்டு கீழே கிளிக் பண்ணிக்கிறோம். Dashboard, file, start. Once நமக்கு இது ஆட்டோ ட்ரேட் இனிஷியேட் ஆகும். இனிஷியேட் ஆனோன்னே டார்கெட் அமௌண்ட் செட் பண்ணணும். இதுக்கு ten thousand rupees target set பண்ணுறேன். மார்க்கெட் ஓப்பன் ஆகிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு என்ட்ரி எடுத்துருக்கு, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Ten thousand hundred and twenty ஃபைவ்ல ப்ராஃபிட் புக் ஆயிருக்கு. வித்தின் ஒன் மினிட் ஆஃப் ட்ரேடிங்கில் இன்றைக்கி நிஃப்டியில் ஆல்கோவில் ப்ராஃபிட் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இந்த ஆட்டோ ட்ரேடிங் ஃபங்க்ஷன் ஆகுது. இது ரிலேட்டட் டவுட் என்கொயரினா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். பிளான் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ அப்படியே எனக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி விட்றேன். Thank you.